திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை தினத்தில் மகாதீபம் ஏற்றியதை காண்பதற்கு கொடுத்து வைக்காத கோடிக்கணக்கானவர்களில் நானும் ஒருவன். தினம் தினம் மனப்போராட்டத்தில் தவித்தது போதும் என்று நினைத்து கொண்டு அருணாச்சல ஈஸ்வரரை தரிசிக்க திருவண்ணாமலைக்கு வந்துவிட்டோம். கார்த்திகை தீபத்திற்கு திருவண்ணாமலை வர முடியாமல் போனதற்கான தண்டனையா? கார்த்திகை மாதம் என்பதால் இவ்வளவு கூட்டமா? ஞாயிற்றுக்கிழமை என்பதால் இவ்வளவு கூட்டமா? ஐயப்ப பக்தர்கள் சீசன் என்பதால் இவ்வளவு கூட்டமா? என்ன இருந்தாலும் ஆறு மணி நேரம் கியூவில் நிற்பது இயலாத காரியம். குழந்தைகளும் வயதானவர்களும் படும் சிரமம் வார்த்தைகளால் சொல்ல முடியவில்லை. பொது தரிசனம், சிறப்பு தரிசனம் என்று கூறி மக்களை அலக்களிக்கிறார்கள். விஐபி தரிசனம் என்று கூறி தரிசன நேரத்தினை தடை செய்து ஏழை மக்களை பாடாய்படுத்துகிறார்கள். ஆறு மணி நேரம் நிற்க வைப்பதற்கு காரணமான யாராக இருந்தாலும் அவர்களுக்கு arunachalaeswarar தக்க பாடம் புகட்ட வேண்டும். இறைவனிடம் ஒரு ஏழை பக்தன் கேட்கிறான், இறைவா, பணம் படைத்தவனும் அதிகாரம் படைத்தவனும் நேரடியாக இறைவனை உடனடியாக தரிசனம் செய்கிறார்கள். ஆனால் ஏழைகள் மட்டும் உன்னை தரிசனம் செய்ய பல மணி நேரம் வரிசையில் காத்து கிடக்க வேண்டியிருக்கிறது. இதுதான் இறை தர்மமா? இறைவன் பதில் சொல்கிறார், விஐபி என்ற பேரில் வருகிறவர்கள் உடனடியாக என்னை பார்த்துவிட்டு போகிறார்கள். ஆனால் பல மணி நேரம் கியூ வரிசையில் நிற்பவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இதுதான் இறை தர்மம் என்று சொன்னார் இறைவன்.
ஒன்றரைக்கு பா தரிசனம் பார்க்க ஆரம்பித்தோம்.
ஒன்றைக்கு தரிசனம் பார்க்க கியூவில் நின்னீங்க.
அஞ்சு கியூவில் நின்னாங்க.
ஆ,
கியூவில் நின்று பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்துட்டு வரோம். டைம் பண்ணாங்க இப்போ ஏழரை ஆகுதுங்க. இப்போ வெளில வரோம்.
ஏழரை மணி. அப்போ ஒன்றரை டு
ஆமாம், ஒன்றரை, ரெண்டரை, மூன்று, நாலரை, அஞ்சரை, ஆறு, ஏழரை, ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஆனால் ஒன்றரைக்கு உள்ளே வந்தோம்.
ஒன்னே காலுக்கு கியூவில் நின்னீங்களா?
ஆமாம், ஒன்றே காலுக்கு நின்னோம்.
ஆ, சரி, இப்போ எங்கே வந்திருக்கிறீங்க?
அது தெரியல சார், எங்கே தான் வந்துக்கிறேன்னு தெரியல. கோயிலுக்குள்ளே இருக்கோம், ஆனால் அதுவும் தெரியாது.
இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்? யாரை தரிசனம் பார்க்குறதுக்கு?
அருணாச்சலேஸ்வரரை.
arunachalaeswarar எங்கே? திருவண்ணாமலைக்கா?
ஆமாங்க ஐயா.
எப்போ வந்தீங்க?
நான் காலையில் ஒம்பதரைக்கு வந்தேங்க ஐயா.
ஒன்பதரைக்கு வந்தீங்க. இங்கே கியூவில் எத்தனை மணிக்கு நின்னீங்க?
ஒன்றரை மணிக்கு நின்னங்க ஐயா.
ஒன்றையா ஒன்னே காலா?
ஒன்றரைங்க ஐயா.
ஒன்றையா? இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
கிட்டத்தட்ட பாதிக்கு வந்துட்டேங்க ஐயா. இன்னும் ஒரு கிலோமீட்டர் கிட்ட போகணுங்க ஐயா.
இன்னும் ஒரு கிலோமீட்ரு.
ஆமாம், இன்னும் ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க.
வந்தது ஒரு கிலோமீட்டர் இருக்குமா? நாங்கள் உளுந்தூர்பேட்டையிலிருந்து காலை ஒன்பது முப்பது மணிக்கு புறப்பட்டோம். கள்ளக்குறிச்சி சேலம் ரோட்டில் பத்து கிலோமீட்டர் வந்தவுடன் எலவனாசூர் கோட்டை கிராமம்.
எலவானாசூர் கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் திருக்கோயிலூர். திருக்கோயிலூர் நகருக்குள் போகாமல் பைபாஸ் ரோட்டில் போகிறோம். இந்த bypass road Villupuram to Tiruvannamalai bypass ரோட்டில் இணையப் போகிறது. விழுப்புரம் டு திருவண்ணாமலை பைபாஸ் ரோட்டில் இணைவதற்கு ஐந்து நிமிடம் முன்பாக ஹோட்டல் மஸ்கட் ரெசிடென்சியில் டீ சாப்பிடுகிறோம். திருவண்ணாமலை தரிசனம் முடித்து இரவு ரிட்டர்ன் வரும்போது இந்த ஹோட்டலில் தான் சாப்பிடப் போகிறோம் என்பது போகும்போது எங்களுக்கு தெரியாது. இப்போது மணி காலை பதினொன்று. எப்படியும் மாலை நான்கு மணிக்கு முன்பாக வந்துவிடலாம் என்பதுதான் எங்களின் நினைப்பு. கிரிவல பாதையில் உள்ள அஷ்டலிங்க கோயில்களை தரிசனம் செய்து கிரிவல பாதையை நடந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் புரோகிராம். ஆனால் நாம் ஒன்று நினைக்க இறைவன் வேறொன்றை நினைக்கிறார். உளுந்தூர்பேட்டையிலிருந்து எலவானாசூர் கோட்டை வழியாக திருக்கோயிலூர் நாற்பத்தைந்து கிலோமீட்டர், ஒரு மணி நேரம் ஆகிறது. திருக்கோவிலூரிலிருந்து திருவண்ணாமலை முப்பத்தைந்து கிலோமீட்டர், அதுவும் ஒரு மணி நேரம் ஆகிறது. இப்போ நாம் திருவண்ணாமலை வந்துவிட்டோம். திருவண்ணாமலை கோயில் நகரம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதற்கு அடுத்தது நம்ம திருவண்ணாமலை. திருவண்ணாமலை நகரத்திற்குள் நுழைந்தவுடன் முதலில் பார்ப்பது நம்ம திருவண்ணாமலை என்ற பெயர் பதிக்கப்பட்டுள்ள பூங்கா. பார்வை நேரம் காலை ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரையில், அதேபோல் மாலையில் ஐந்து மணி முதல் ஒன்பது மணி வரையில். நாங்கள் பதினோரு மணிக்கு வந்த காரணத்தினால் எங்களால் பூங்கா பார்க்க இயலவில்லை. பூங்கா பெரிய அளவில் இருக்கிறது. ஒரு பெரிய ஏரி அழகாக சுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. ஏரியினை சுற்றிலும் வாக்கிங் போகிற மாதிரி பாதை அமைக்கப்பட்டு பாதைக்கு ரெண்டு பக்கமும் அழகிய பூங்காவும் அமைக்கப்பட்டுள்ளது.
பார்த்துட்டு ஷார்ட்ஸ் எல்லாம் பப்ளிஷ் போட்டுருக்காங்க.
வாக்கிங் போகிறவர்களுக்கு ஏற்றவாறு டைமிங்ஸ் காலை ஐந்து டு ஒன்பது, ஈவினிங் ஐந்து டு ஒன்பது என்று உள்ளது.
வந்தாச்சு.
பூங்காவின் வெளிப்புறத்தில் உள்ள சுவர் ஓவியங்கள் அழகாக உள்ளது. இந்த சுவர் ஓவியங்களை ரசித்தவாறு நாம் செல்கிறோம். திரு அண்ணாமலையார் எல்லைக்குள் நுழைந்து விட்டோம். இப்போது நமது அண்ணாமலையார் எல்லைக்குள் நுழைந்தவுடன் முதலில் வருவது கிரிவலப்பாதை.
கிரிவல பாதையில் சென்று அஷ்டலிங்கங்களை தரிசனம் செய்ய வேண்டும் என்றுதான் வந்திருக்கிறோம். கிரிவலம் துவங்குவதற்கு முதலில் ராஜகோபுரத்தில் வணங்கிவிட்டுத்தான் துவங்க வேண்டும் என்பதால் பஸ் நிலையத்திற்கு அருகில் வாகனங்கள் நிறுத்தும் இடத்திற்கு வந்துவிட்டோம். காருக்கு எண்பது ரூபாய் கட்டணம் வசூலிக்கிறார்கள். ஆனால் வாகனத்தை நிறுத்த இடமே இல்லை. அளவுக்கு அதிகமான வாகனங்கள். இந்த இடம் முழுவதும் மேடும் பள்ளமுமாக உள்ளது. வாகனத்தை நிறுத்திவிட்டு இரண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து ராஜகோபுரத்தினை அடைந்தோம். ராஜகோபுரத்தில் இருந்து கிரிவலப்பாதையில் காரில் செல்ல அனுமதி கிடையாதாம். ஆட்டோவில் செல்ல அனுமதி உண்டாம். ஆட்டோ வாடகை ரூபாய் ஆயிரம் கேட்கிறார்கள். எங்களோடு வந்தவர்களில் ஒருவர் அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு கிரிவலம் துவங்கலாம் என்று சொன்னார்கள். அவ்வளவுதான். ஒன்றரை மணிக்கு கியூவில் நிற்க ஆரம்பித்து இரவு ஏழரை மணிக்குத்தான் தரிசனம் முடித்து வெளியே வருகிறோம். அண்ணாமலையாரை தரிசிப்பதற்கான கியூ வரிசையில் நிற்பதற்கு செல்கிறோம். ராஜகோபுரத்திலிருந்து தெற்கு கோபுரம் நோக்கி செல்கிறோம். ராஜகோபுரத்திற்கும் தெற்கு கோபுரத்திற்கும் பாதி தூரம் இருக்கும் இடத்திலிருந்து கியூ தொடங்குகிறது. என்னுடன் வந்தவர்களெல்லாம் கியூவில் நிற்க ஆரம்பித்து விட்டார்கள். வயிறு ஏதோ சொல்கிறதே என்று பார்த்தால் மதியம் ஒரு மணி ஆகிவிட்டது. கியூவில் நின்றவர்களை வலுக்கட்டாயமாக வெளியே இழுத்து அருகில் இருந்த திருச்சிற்றம்பலம் என்னும் பெயருடைய சுத்த சைவ ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலில் உள்ள அனைவரும் சிவனடியார்களாக உள்ளனர். மிக்க சந்தோஷம். சாப்பிட உட்கார்ந்தால் பூரி மட்டுமே உள்ளது என்றனர். சாப்பாடு கேட்டால் காலை டிஃபனுக்கே தொடர்ந்து ஆட்கள் வருவதால் இன்னமும் சாப்பாட்டுக்கான உலை வைக்கவில்லை என்றனர். வேறு வழியில்லாமல் அனைவரும் பூரி சாம்பார் தான் சாப்பிட்டு முடித்து கியூவில் நிற்க ஆரம்பித்தோம். இறைவனுக்கே கருணை இல்லை போலும். தரிசனத்திற்காக ஆறு மணி நேரம் கியூவில் நிற்க வைப்பது என்ன கொடுமை. ஆனாலும் அதிலும் ஒரு நன்மை, எங்களை பசியோடு நிற்க வைக்கவில்லை. பசியோடு நின்றிருந்தால் நிச்சயம் மயக்கம் வந்துவிடும்.